தமிழ் சினிமா அடுத்த வருடத்தோடு ஒரு சிறந்த நடிகரை மிஸ் பண்ண போகிறது. நடிகர் விஜய் முன்னணி நடிகராக கொண்டாடப்படும் இவர் சாதாரணமாக இந்த இடத்திற்கு வரவில்லை. அதற்கு பின்னால் எத்தனையோ கஷ்டம், கடின உழைப்பு, விடாமுயற்சி, வெற்றி, தோல்வி என நிறைய உள்ளது. படவிழா மேடையில் விஜய் பேசப்போகும் விஷயத்திற்காக ரசிகர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த தருணம் வந்துவிட்டது. ஜனநாயகம் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா பிரமாண்டத்தின் உச்சமாக நடந்து இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ரசிகர்கள் காத்து கொண்டிருந்த அந்த தருணமும் வந்துவிட்டது. தளபதி விஜய் அவர்களின் ஸ்பீச் என்ன பேசினார் என்பதை பார்க்கலாம். ஐயா ராசா செல்லங்களா யாரா நீங்களாம் என் நெஞ்சில் குடியிருக்கும் என தொடங்கினார். இலங்கைக்கு பிறகு மலேசியாவில் அதிக தமிழ் மக்களை பார்க்கிறேன். மலேசியாவில் நம்ம நண்பன் அஜித் நடித்த பில்லா கூட இங்கேதான் படப்பிடிப்பு செய்துள்ளார்கள். எனது காவலன் குருவி படங்கள் இங்கே எடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியை நன்றாக நடத்த உதவிய மலேசிய அரசுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சின்ன மண் வீட்டை கட்ட சினிமா வந்து நீங்கள் பங்களாவை கொடுத்து விட்டீர்கள். கடந்த 30 வருடங்களாக எனது பயணத்தில் ரசிகர்களுடன் இருந்தார்கள். அடுத்த 30 வருடத்திற்கு நான் அவர்களுடன் இருக்க விரும்புகிறேன். நன்றின்னு சொல்றவன் இல்லை, நன்றி கடன் தீர்த்துட்டு தான் போவான் இந்த விஜய். அனிருத்திற்கு நான் MDS என புதிய பெயர் கொடுக்கிறேன். மியூசிக்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். அதற்கு நுழைந்தால் நீங்கள் முடிவே இல்லாத பாடல்கள் BGM கேட்கலாம். வினோத் சமூக அக்கறை கொண்ட இயக்குனர். இதற்கு முன்பே நாங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும். கடைசியில் இப்போது நடந்துவிட்டது.